கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் அவரிடத்தில் வருவார்கள். என்னுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு கர்த்தருடைய செவிகள் கவனித்தும் அவருடைய கண்கள் திறந்தும் இருக்கின்றன. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். ஆபத்து நாளிலே கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார். யாக்கோபின் தேவனுடைய நாமம் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கும். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்தார். என் கண்ணீருக்கு அவர் மௌனமாயிரார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்து என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரமுண்டாவதாக. திக்கற்ற என்னுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் எப்பொழுதும் என் விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு முன் என் ஜெபம் செம்மையாயிருக்கும். மட்டுமல்ல, என் ஜெபம் அவருக்கு பிரியமானது. துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார். நீதிமானாகிய என்னுடைய ஜெபத்தையோ கேட்கிறார். மேலும் நான் விசுவாசம் உள்ளவனாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பேனோ அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்வேன். நான் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுவேன். கர்த்தர் என்மேல் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பத்தின் ஆவியையும் ஊற்றியிருக்கிறபடியினால் ஆத்தும பாரத்தோடு அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபிப்பேன். ஜெப வீரராகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்கள். ஆகவே என் ஜெபங்களுக்கு பிதாவானவர் பதில் கொடுப்பார். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருப்பேன், உபத்திரவத்திலே பொறுமையாயிருப்பேன், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்பேன். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி மிகுந்த மன உறுதியோடிருப்பேன். நான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து என் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவேன். இடைவிடாமல் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருப்பேன். என் தேவன் ஜெபத்தை கேட்கிறவரானபடியால் எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் பண்ணுவேன். விசுவாசமுள்ள எனது ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவனாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருப்பேன். நானோ என்னுடைய மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் என்னை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி நித்திய ஜீவனுக்கேதுவாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருப்பேன்.
நான் தேவனை நம்பியிருக்கிறேன், ஆகவே பயப்படுவதில்லை. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். நான் தேவனுடைய பிள்ளை, ஆகவே நான் பொல்லாப்புக்கு பயப்படுவதில்லை. தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் என்னை பலப்படுத்தி எனக்கு சகாயம் பண்ணுவார். நான் என்றென்றைக்கும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறபடியால் நான் பயப்படுவதில்லை. கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. கண்மணியைப் போல் கர்த்தர் என்னை காப்பார். கர்த்தர் என் மேல் பிரியமாயிருக்கிறபடியால் எல்லா தீங்குக்கும் அவர் என்னை தப்புவிப்பார். ஆபத்து நேரங்களில் அவரே என்னை விடுவிப்பார். நான் பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன், அது என்னை அணுகாது. நான் அனாதை அல்ல, சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதுமில்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் தேவன் என்னோடு இருப்பார். என் தேவனுடைய நாமம் இம்மானுவேல். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவர் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார். என்னை ரட்சிக்கும்படிக்கு தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னை தப்புவிப்பதற்கு கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை பாதுகாக்கும்படிக்கு தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் என் ஆத்துமாவை காப்பார். என்னோடு இருக்கிற கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் என்னை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலிடம், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்றவர் என்னோடும் கூட இருக்கிறார். கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் இருந்தார். அதுபோல இன்றைக்கு என்னோடும் இருக்கிறார். இந்த வாழ்க்கை பயணத்திலே கர்த்தர் என்னோடு கூட வருகிறார். அவர் என்னோடு வருகிறதினாலே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நான் விசேஷித்தவனாயிருக்கிறேன். கர்த்தர் என்னோடு வருகிறதினாலே தேவ தூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள் மட்டுமல்ல, முழு பரலோகமும் என்னோடு கூட வருகிறது. எனக்காக தேவன் எழுந்தருள்வார். அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். அவர் என்னோடு என்னுடைய பட்சத்தில் இருக்கிறபடியினால் எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இஸ்ரவேல் ஜனங்களோடு பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் சென்றது போல தேவ சமூகமும் பிரசன்னமும் என்னோடு கூட வருகின்றன. கர்த்தருடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லுகிறது. அவர் எனக்கு இளைப்பாறுதல் தருகிறார்.
தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்கு முன்பாக நடந்து போகிறார். நான் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவேன். என் ராஜா எனக்கு முன்பாக போவார். என் தேவனாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லுவேன். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். கர்த்தருடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் அவருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. மாராவின் தண்ணீரை மதுரமாக்குகிற கர்த்தர் இஸ்ரவேலரோடு நடந்து சென்றது போல என் வாழ்க்கையையும் மதுரமாக்குகிறவராய் என்னோடு நடந்து வருகிறார். இஸ்ரவேலரோடு கூட ஞான கன்மலையாகச் சென்ற கர்த்தர் என்னோடும் வருகிறார். ஆகவே நான் ஞான பானத்தை பருகி ஞான கன்மலையின் தண்ணீரை குடிப்பேன். கர்த்தர் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலமும் தாகமுண்டாகாது. அந்த ஜீவ தண்ணீர் எனக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கிறது. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன் என்று கர்த்தர் என்னை தேற்றுகிறார். நான் தண்ணீர்களை கடக்கும்போது அவர் என்னோடு இருக்கிறார். நான் ஆறுகளை கடக்கும்போது அவைகள் என்மேல் புரளுவதில்லை. நான் அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பேன். அக்கினி ஜுவாலை என் பேரில் பற்றாது. என்னோடு கூட இருந்து என் தேவன் செய்கிற காரியங்கள் யாவும் பயங்கரமாயிருக்கும். சிறைச்சாலையில் யோசேப்போடு கூட இருந்து அவன் செய்த எல்லாவற்றையும் வாய்க்க செய்த கர்த்தர் நான் செய்வதையும் வாய்க்கச் செய்வார். சிங்கக் கெபியில் போடப்பட்ட தானியேலுக்கு ஜெயத்தை கட்டளையிட்ட தேவன் என்னோடிருந்து எனக்கும் ஜெயத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தரே என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமாயிருக்கிறார். என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சண்ய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் அவரே. ஆபத்து நாளில் கர்த்தரே எனக்கு ஆதரவாயிருப்பார். எனக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலுமிருந்து என் தேவன் என்னை தப்புவிப்பார். கர்த்தருடைய கண்கள் எனக்கு அற்புதம் செய்யும்படி எப்போதும் என்மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நான் அவருடையவன், அவர் என்னுடையவர். நான் கூப்பிடும்போது கர்த்தர் எனக்கு உடனே மறு உத்தரவு கொடுப்பார். அநாதி தேவனே எனக்கு அடைக்கலமானவர். அவருடைய நித்திய புயங்கள் எனக்கு ஆதாரம். நான் விழுந்து போவதில்லை. கர்த்தருடைய கரம் என்னை தாங்குகிறது. கர்த்தர் என் வலது கரத்தை பிடித்திருக்கிறார். நான் கைவிடப்படுவதில்லை. கர்த்தர் என்னை தம் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். நான் மறக்கப்படுவதில்லை. கர்த்தர் என் இரட்சகரும் என் மீட்பருமாயிருக்கிறதை மாம்சமான யாவரும் காண்பார்கள்.
கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை நிற்கிறார். கர்த்தர் நித்தமும் என்னை நடத்துவார். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடினாலும் கர்த்தருடைய மகிமை என்மேல் காணப்படும். பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனைகளின் கர்த்தர் என்மேல் ஆதரவாக இருக்கிறார்.